போட்டுக்கிட்டு இருக்கும்போது MGR பாக்குறாரு, அந்த மேக்கப் பாக்ஸ்ல இருந்து ஏதோ ஒரு அட்டை மாதிரி துருத்திக்கிட்டு இருக்குது. இது என்னதுன்னு எடுத்துக்காருன்னு மேக்கப் மேன், அது ஏதோ ஒரு பத்திரிக்கை மாதிரி இருக்கு. என்னையா பத்திரிக்கை? அதான் அன்னைக்கு கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்தான்ல, அதே என்கிட்ட சொல்லல. என்ன தலைவரே, போரூருக்கு அங்கிட்ட என்கிட்ட ஒரு கிராமத்துல, மெட்ராஸ்ல இருந்து போரூர், அப்போ கிட்டத்தட்ட 30-40 கிலோமீட்டர் தாண்டி ஒரு கிராமம். அது ஏதோ கிராமத்துல அவன் கல்யாணத்தை வச்சுட்டான், அதுக்கெல்லாம் எப்படி இப்போ? ஐயோ அறிவு இருக்காயா, அன்னைக்கு நம்ம சொன்னோம்ல வர்றேன்னு, எட்ரா வண்டியங்கிறார். யாரு? புரட்சி தலைவர் MGR. வண்டி போகுது, பலத்த மழை, சினிமா கிளைமாக்ஸ் மாதிரியே. மழை தானே கிளைமாக்ஸ், சரியான மழை. மழையோட கார் பயணம் செல்கிறது. அங்க கல்யாணம் நடக்கல, ஊர்க்காரெல்லாம் திட்டுறான் மாப்பிள்ளைய, உனக்கு கிறுக்கு பிடிச்சு போச்சாடா, வரமாட்டாரா, தாலியை கட்டுறா, முகூர்த்தம் போறான். முகூர்த்தம் போயிடுச்சு. அந்த பொண்ணு இறங்கி ஓடிடலாமா மணமேடையை விட்டுன்னு அது யோசிச்சுட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில போரூர் வரைக்கும் கார் போயிடுச்சு, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு. டிரைவர் வண்டியை நிறுத்திட்டார். டிரைவர் வண்டியை நிறுத்துற உடனே ஏன் நிறுத்துறேன்னு கேட்டாரு. ஐயா, இதுக்கு மேல டயர் சிக்கிக்கும் போகாது, சகதியா இருக்கு. அப்ப நான் எங்க போகணும்? இதோ இந்த வயலெல்லாம் தாண்டி உள்ள தெரியுது பாத்தீங்களா குடிசை, அங்கதான் அந்த வீடு இருக்குன்னு நினைக்கிறேன், அட்ரஸ் அதாங்க. வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு சகதியில இறங்கி நடக்கிறான் தலைவன். இறங்கி நடந்து தெருவுக்குள்ள நுழையிறான். MGR வராருன்னு தெரிஞ்ச உடனே கிராமமே கேவான்னு வந்து நிக்குது கூட்டம். போறான் அந்த குடிசைக்குள்ள போய், அப்பெல்லாம் வீடுகள்ல தான் கல்யாணம் நடக்கும், மண்டபம்லாம் கிடையாது. போய் பார்த்தாக்க அவன் பாக்குறான், சும்மா எப்படி இருப்பா MGR கலர், அப்படி வந்து நிக்கிறாரு, ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து நிக்கிறாரு. அப்படியே ஓடி வந்து காலில் விழுறான். முகூர்த்த நேரம்லாம் கடந்து பல மணி நேரம் ஆச்சு. தலைவா நீ வருவேன்னு தெரியும், அதான் நான் வெயிட் பண்ணேங்கிறான். ஏன்ப்பா சொல்லக்கூடாதப்ப, ஒரு நாள் ஞாபகப்படுத்தக்கூடாதா? இல்லையே, நீங்க சொல்லிட்டீங்களே நான் வரேன்னு, அதுக்கப்புறம் இனிமே இங்க வந்து நிக்காதுன்னு சொல்லிட்டீங்களே, அதனாலதான் நான் வரலங்கிறான். அப்படி மெய் மறந்து மெய் விதிர் விதிர்த்து கண்கள் குளமாகி கையிலிருந்து கொண்டு வந்த பணக்கட்டை அவர்கள் கையில் கொடுத்து அவர்களுக்கு தாலிச்சரடை எடுத்து கொடுத்து கல்யாணத்தை நடத்தி வைக்கிறார் புரட்சி தலைவர் MGR. முகூர்த்தம் போயிடுச்சே, முகூர்த்தம் போயிடுச்சேன்னு சொல்றாரு. நீ என்னைக்கு என் காலடி எடுத்து வச்சு எனக்கு தாலி எடுத்து கொடுத்தியோ அதுதான் எனக்கு நல்ல நேரம்.